நன்றி பாடுவேன் இனிய இயேசுவே, வாழும் நாளெல்லாம் போற்றி பாடுவேன். என்னை தேடியே வந்த தெய்வமே, இன்று முன்னையே வாழ்த்தி பாடுவேன். நன்றி பாடுவேன் இனிய இயேசுவே, வாழும் நாளெல்லாம் போற்றி பாடுவேன். என்னை தேடியே வந்த தெய்வமே, இன்று முன்னையே வாழ்த்தி பாடுவேன். நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே. உயிரை தந்ததால், உருவம் தந்ததால், உறவை தந்ததால் நன்றி இயேசுவே. வாழ்வை தந்ததால், வளமும் தந்ததால், வாழ வைப்பதால் நன்றி இயேசுவே. உந்தன் அன்பை என்றும் பெறுவதால், உன்னில் என்னை இண வைப்பதால், உந்தன் அன்பை என்றும் பெறுவதால், உன்னில் என்னை இணைய வைப்பதால், உந்தன் பாதையில் எந்தன் பாதங்கள் வழி நடக்க ஆசை தந்ததால் நன்றி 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 இயேசுவே. நன்றி பாடுவேன் இயேசுவே, வாழும் நாளெல்லாம் போற்றி பாடுவேன். என்னை தேடியே வந்த தெய்வமே, என்று முன்னையே வாழ்த்தி பாடுவேன். தாயுமானதால், தந்தையானதால், நண்பரானதால் நன்றி இயேசுவே. எந்த நாளிலும் என்னில் வாழ்ந்திடும் சொந்தமானதால் நன்றி இயேசுவே. மன்னிக்கின்ற மனதை தந்ததால், மனிதநேய சிந்தை தந்ததால், மன்னிக்கின்ற மனதை தந்ததால், மனிதநேய சிந்தை தந்ததால், விடியல் நோக்கியே இந்த வாழ்வையே அர்ப்பணிக்க ஆசை தந்ததால் நன்றி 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 இயேசுவே. நன்றி பாடுவேன் இனிய இயேசுவே, வாழும் நாளெல்லாம் போற்றி பாடுவேன். என்னை தேடியே வந்த தெய்வமே, இன்று முன்னையே வாழ்த்தி பாடுவேன். நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். என் கால்கள் வழுவாதபடிக்கு நான் நடக்கிற வழியை அகலப்படுத்தினீர், அகலமாக்கினீர். என் கால்கள் வழுவாதபடிக்கு நான் நடக்கிற வழியை அகலமாக்கினீர். சரிங்களா? ஆண்டவர் ஆண்டவர் வந்து தாவீது மூலமாக அந்த வசனத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நம்முடைய கால்கள் வழுவாமல் இருக்கும்படிக்காக நம்முடைய பாதையை அகலப்படுத்தானோம். நமக்காக அவர் வந்து என்ன செய்கிற செய்கிற காரியம், நாம் வழுக்கி விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர் பாதையை செவ்வைப்படுத்துகிறார். நாம் வந்து வழுவாதபடி நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக வழிகளை அகலமாக்குகிறார். என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது உமது கிருபை என்னை தாங்குகிறது அப்படின்னு சொல்லி தாவீது ராஜா சொல்லுவார். எத்தனையோ தரங்களில் சறுக்கி விழ நேரங்களில் கர்த்தர் அவரை தாங்கியிருக்கிறார். அதனுடைய அனுபவத்தை தான் அவர் பாடலாக பாடியிருக்கிறார். நம்முடைய கால்களையும் ஆண்டவர் எத்தனையோ தடவை வழுவாமல் பாதுகாத்திருக்கிறார்களா? யோசித்து பார்ப்போம். எல்லாருமே உலகத்தில் பிறந்த எந்த மனிதனும் சு பரிசுத்தவான் கிடையாது. எல்லாருமே பாவிகள் தான். ஆனால் ஆண்டவர் வந்து அந்த பாவமான சூழ்நிலைகள் வரும்போது பாருங்க, நம்முடைய கால்களை என்ன செய்வாராம், அவர் அகலமான வழியில் கொண்டு போய் சறுக்கி விடாதபடி பாதுகாப்பாராம். அந்த இடுக்கம், இடுக்கம்னா அந்த இருள் நிறைந்த காரியம் வரும்போது ஆண்டவர் வந்து நமக்கு ஒரு வெளிச்சத்தை தந்து அந்த வெளிச்சத்தினால் நம்ம என்ன செய்வோம், அந்த இருளை கடந்து போகக்கூடிய அளவில் பாதைகளை செவ்வை பண்ணுகிறார். நம்ம யோசித்து பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு காரியங்களிலும் கர்த்தர் நம்ம என்ன செய்கிறார், பாதுகாத்திருக்கிறார். விழுந்து விடாதபடிக்கு தாங்கி இருக்கிறார். தாங்கி நம்மை வழி நடத்தி இருக்கிறார். பாதைகளை அகலமாக்கி இருக்கிறார். அவர் கூட நாற்பது நாட்கள் உபவாசம் முடிஞ்சு வரும்போது க சாத்தான் வந்து அவரை சோதிப்பான். அப்படி சோதிக்கும்போது சொல்லுவான், நீர் வேணால் அந்த மேலேருந்து கீழே குதிங்க குதிங்க குதியும் உம்முடைய தூதர்களை வந்து உம்மை ஏந்தி கொள்வாங்கல்ல கரங்களில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உடனே ஆ நான் பாரு நான் விழுதேன், என் தூதர் வந்து ஏந்திக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடனே செய்யலை. அப்பால இப்போ சாத்தான்னு தான் சொல்லுவார். ஆண்டு வந்து உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக அப்படின்னு சொல்லுவார். நிறைய காரியங்களை வசனத்தினால ஜெயிப்பார். நாமும் கூட நம்முடைய உலக வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கையில் பாவமான சூழ்நிலைகள் வரும்போது அதிலிருந்து நம்மை எப்படி வெளி கொண்டு வந்தார் என்று நமக்கே தெரியாது. ஒரு சூழ்நிலைகளில் பாவம் செய்யக்கூடிய எல்லா சூழ்நிலைகளும் வரும்போது நம்மை தப்புவிக்கிற தேவன் யோசேப்புக்கு அந்த பலனை கொடுத்தார். பாவத்திலேருந்து தப்பி ஓடுறதுக்கு வஸ்திரம் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு விட்டுட்டு ஓடுனால அந்த தைரியத்தை யோசேப்பு கொடுத்தார். அதே பலனை நமக்கும் தருவார். பரிசுத்தமாக வாழ்வதற்கு ஒரு பலன் வேணும், ஒரு அபிஷேகத்தின் பலன் வேணும். அந்த பலன் கர்த்தர் என்ன செய்வார், நமக்கு தரணும். நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியும் நம்ம யோசித்து பார்க்கும்போது சில இடுக்கமான சூழ்நிலைகளில் நம்ம அப்படியே நம்மளை வெளியில் வந்து அகலமான பாதையில் கொண்டு வந்து விட்டுருவார். அப்படி நடந்திருக்கு நிறைய நேரங்களில் என்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு. பாவமான சூழ்நிலைகள் வரும்போது அப்படியே வெளியில் கொண்டு வந்துடுவார். அந்த பாதையை நம்ம எப்படி கடந்து வந்தோம் அப்படின்னு நமக்கே தெரியாது. நம்முடைய பாதையை அகலமாக்கி கொண்டு வந்து விட்டுருவார். அவ்வளவு நம்ம மேலே இரக்கமுள்ள தேவன், பாசமுள்ள தேவன், அன்புள்ள தேவன். நாம் சிக்கிக்கொள்ளாதபடி, உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடி காப்பார் அப்படின்னு இருக்கலாம். அந்த மாதிரி ஆண்டவர் நம்மை பாதுகாத்திருக்கிறார் அநேக காரியங்களில். நீங்களும் உட்காந்து யோசிச்சு பாருங்கள், கடந்த காலங்களில் ஆண்டவர் எதுலெல்லாம் எந்தெந்த பாவ சூழ்நிலைகளிலிருந்து நம்மளை விடுவித்தார், எந்தெந்த இருளின் சூழ்நிலையிலிருந்து நம்மளை விடுவித்தார், எந்தெந்த கட்டுகளிலிருந்து நம்மளை விடுவித்தார், விடுவித்து நமக்கு வந்து பாதை அகலமாக்கி கொடுத்தாரு. திரும்பமாக நாம் தடுமாறி விழாதபடிக்கு நம்முடைய பாதை அகலமாக்கினார். அப்படிப்பட்ட தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிறபடியா நாம் அவரை சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து மகிழ்வோம், அவருக்கு நன்றி செலுத்துவோம். பா, எங்களுடைய கால்கள் வழுவாதபடிக்கு எங்களை பாதுகாத்தீங்க, எங்களுடைய நடையை ஸ்திரப்படுத்தினீங்க, வழியை அகலமாக்கினீங்க, அதற்காக நன்றி அப்படின்னு சொல்லி ஒவ்வொருவரும் அவருக்கு நன்றி செலுத்துவோம். நாம் நன்றி செலுத்த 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 நம்முடைய எல்லா இக்கட்டான சூழ்நிலைகளும் பாவமான சூழ்நிலைகளும் பாரமான சூழ்நிலைகளும் நம்ம விட்டு விலகி போகும். அதனால் நாம் நன்றி சொல்லுவோம், நம்முடைய இருதயத்தை ஆயத்தப்படுத்திக் கொள்வோம், அவருடைய அபிஷேகத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். ஆமென். கால்கள் வழுவாமல் நடக்கும் பாதையை அகலமாக்கி விட்டீர், அகலமாக்கி விட்டீர் ஐயா சோத்திரம், இசையா சோத்திரம். அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்களுடைய கால்கள் வழுவாமல் எங்களை பாதுகாத்து நாங்கள் நடக்கிற வழியை அகலப்படுத்தி அந்த வழியின் வழியாக எங்களை அழைத்து செ அழைத்து சென்று எங்களை பரிசுத்தமாய் பாதுகாத்து கொண்ட கிருபைக்காய் நன்றி. உம்முடைய எங்களுடைய ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஆண்டவரே நீர் பாது பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, பாதுகாத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்காக நன்றி செலுத்துகிறேன் இயேசு மூலம். ஆமென்.